வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kadaikutty vivasayi. நான் என்ன வந்து இப்போ வந்து வாழை விவசாயங்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக புதுசாக தான் நான் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. அதில் ஒரு டவுட்டு, பட்டம் போட்டு விட்டேன், எல்லாமே நெட்டு நெருப்பாக இருந்தால் எல்லாமே பட்டம் போட்டுட்டாச்சு. வாழைகள் எல்லாமே நல்லாயிருக்கு. அதில் எனக்கு இந்த ஆயிரம் வாழையில் கொஞ்சம் ஒரு பத்து வாழைகள் போல் எப்படி இருக்குன்னா இருங்க, வாழை பட்டம் விட்டது வந்து குருத்தடிச்சிட்டு இந்த மாதிரி பழுப்பு நிறமாகுது. அது வந்து என்ன காரணம்னு எனக்கு தெரியலை. அதுக்கு முன்னாடி கீழே உள்ள அதுக்கு கீழே உள்ள மடல் ஃபுல்லாமே இலைகள் ஃபுல்லாமே நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குது. இந்த மேலே இப்போ தொடர்ந்து வந்த ரெண்டு குருத்து மட்டுமே ஒரு இந்த இந்த கத்திரி இலை மாதிரி ரொம்ப பொடிசாக அது ரொம்ப பழுப்பு நிறத்துலேயே இருக்குது. வாடிட்டு என்ன காரணம்னே தெரில. என்னை மாதிரி யங்ஸ்டர் யாராவது தெரிஞ்சு இருந்தீங்கன்னா, என்ன மாதிரி யங்ஸ்டர் யாராவது விவசாயம் பண்ணுறீங்க, உங்களுக்கு அது தெரியுது அப்படின்னா அது வந்து என்ன நோய் அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் இன்னும் எங்கள் ஊரில் இருக்க கொஞ்சம் பெரிய விவசாயிங்கிட்டலாம் அனுபவம் உள்ளவங்ககிட்டலாம் கேட்கணும் என்ன காரணம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னும் என் வயசில் எனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது, இன்னமும் என் வயசுலேயே எத்தனை யங்ஸ்டர் விவசாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் மக்களே, பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் Kadaikutty vivasayi.